வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை திமுக ஒழிக்க மூட மாட்டார் அப்படிங்கிறீங்களா? சவுக்கடி குடிச்சதை வந்து ஏதோ ஏதாவது பேசினாங்களே எல்லாம், சவுக்கடி வந்து அது அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் இப்போ எல்லோரும் முருகர் பண்ணுறதா இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டார். இதில் வந்து உதயநிதியை வந்து துணை முதல்வர் விட்டு வெளில போ, அவ்வளோ ஈர வெங்காயம் வந்து, ஏன்னா பத்திரிக்கை வரல, மா சுப்பிரமணியமும் வரவே இல்லை, எல்லாம் எகத்தால் தான் பேசுகிறாங்களே, ஒருத்தரும் வந்து இதை பற்றி முதல்வர் வாயை திறக்கல. ஆனால் ஒரு பேரணி போகலாம், 7-8 நாள் இவ்வளோ ரூட் மேப் போட்டு கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ் சேனல்லாம் பேசுகிறாரு, ரூட் மேப் கொடுத்துருக்கேன், எங்கெங்கே போகணும் என்ன எல்லாமே ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், இதுக்கு போய் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. பேரணி போகிறதுக்கு, பெண்கள் பேரணி போகிறதுக்கு மதுரை டு சென்னை, இந்த விக்டிம் கேஸு அண்ணா யூனிவர்சிட்டி, அவன் வந்து குற்றவாளி, அங்கேருந்து வந்து வேற பார்த்துட்டு போயிட்டாங்க. டெல்லியிலேருந்து ஆணையம் அவங்க கவர்மெண்ட்டே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இவனெல்லாம் எப்படி இவ்வளோ தூரம் வெளியில் விட்டுருக்காங்க, இவனை காப்பாற்றுறக்க பொண்ணு மேலே தப்பால எஃப்ஐஆர் எழுதுறது காப்பாற்றுறது போட்டு வாரி விட்டார் அண்ணாமலை. ஆனால் யார் அதை எப்படி நம்பி படிக்க வருவாங்க? அது கேம்பஸ்குள்ளே எப்படி போனால் அவனுக்கு ஒரு மூணாவது நாலாவது பொண்டாட்டி அங்கே இருக்குது ஒரு குக்கிங்கில், அதான் அவ்வளோ வாலியா எல்லாம் ஒரு கேடுகட்ட ஆட்கள் தான் திமுக ரொம்ப வெட்ட வலிச்ச பட்டவர்த்தனமாக தெரியுது. அதனால் இப்போ என்ன செய்ய போகிறாரு அண்ணாமலைன்னா, இத்தனை நடந்தாச்சு, நீ விட போகிறதில்ல, இதுதான் மேஜர் பாயிண்ட் சொல்லி ஒரு வாரம் ஆள் இன்றைக்கி துரைமுருகன் மேலே வந்தாச்சு இடி பையன் மேலே. உடனே அவர் போய் ஸ்டாலின் காலில் விழுந்து நிப்பாட்டுங்க, நிப்பாட்ட மாட்டேன். அவர் துணை முதல்வர் கொடுத்தது எதிரி உதயநிதி கொடுத்ததுக்கு யாருக்கு? துரைமுருகனுக்கு. ஆனால் அவர் போனால் போட்டோன்னு நினைப்பார். ஏற்கனவே 700 ஓட்டில் வந்து உட்காந்துருக்காரு. அது ரெண்டாக பிரித்து தான் துறை கொடுத்துருக்கு, துறையை கொடுத்துருக்கு துரைமுருகனுக்கு. அதில் எவ்வளோ சம்பாதிச்சிட்டாருன்னு அவங்களாலே சொன்ன 60,000 கோடி. இந்த மாதிரிலாம் விடுவாங்களா? எல்லாமே பாருங்கள், 26 அண்ணாமலை கொடுத்து போகிற எஃபெக்ட் வர ஆரம்பிச்சிடும். அது முன்னோடி தான் இப்போ இது செந்தில் பாலாஜிக்கு அப்புறம் பொன்முடிக்கு அப்புறம் துரைமுருகன், இதெல்லாமே செட் பண்ணி அந்த டைமில் எல்லாத்தையும் அவங்கள கழுத்தை பிடிக்கிற மாதிரி வரும். அது என்ன பண்ணுறாங்க அந்த டைமில் தான் இப்போ ஒன்று ஒன்றா வரும் வெளியில். அது சொல்லிட்டார் இல்லையா, அவருக்கு ஏதோ பிளான் இருக்குது, எல்லாம் இப்போவே வெளியே சொல்ல மாட்டாங்க, ஒன்று ஒன்றா தான் வரும். என் மேஜர் என்னென்னா, இவர் போய் நாளைக்கு அந்த இவங்க தடுத்தாங்க இல்லையா இன்றைக்கி பேரணியை, எதை தடுக்கக்கூடாது தடுக்கணுமோ அதை தடுக்க மாட்டோம், எதெல்லாம் விடணுமோ அதை விட மாட்டோம். அதான் திராவிட மாடல் போல. எந்த மூலையில் யூஸ் பண்ணுறாங்க, என்ன சொல்கிறது தெரியுதா, முதல்ல இருக்குதா தெரியுதா, ஒன்றும் தெரியாது. அதை எதுக்கட்சியாவது எடப்பாடி சொல்கிற ஆட்சி விட்டு முடியலன்னா இறங்கி போக வேண்டியது தானே. 10 லட்சம் கோடி கடன் வச்சு இப்போ போன தடவை 1 லட்சம் கோடி கடன் வாங்க போகிறேன், எங்கே போகுது? 1000 ரூபா கொடுக்க முடியாதா பொங்கலுக்கு? எத்தனையோ செலவழிக்கு எங்கே போ செலவழி என்ன பண்ணீங்க கடன் வாங்கி கேட்குறாங்கல்ல பொங்கலுக்கு, அதையும் சொல்லிட்டாரு நம்மளை. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. பார்க்கலாம். இப்போ இதை வந்து என்ன பண்ண போகிறாருன்னா, கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறார். இந்த பேரணி ரூட் போட்ட டைம் தடுத்துட்டாங்க, மேலே போய் கொடுத்துருவாரு. அது போக சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ போனான்னா திமுக.